நல்லா
நல்லா
இல்ல.
எடுத்து
நல்லா இல்ல. இப்ப பாரு, மூடு பாரு பையன்.
ஒரு மாதிரி வாசனை வரும் இதெல்லாம். ஆனா நல்லது.
பொங்கல், Mattupongal, Mattupongal,
சொல்லு.
பொங்கல், Mattupongal,
மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், Mattupongal, Mattupongal, பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்றா.
மாட்டு பொங்கல். ம் பாப்பா ஜெய் இது சாய் பாப்பா.
பொங்கல், மாட்டு பொங்கல்.
உள்ள போ, உள்ள போ.
போதும், அவ்வளோதான்.
நீங்க எல்லாம் சொன்னாதான் அவனும் சொல்லுவான். பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். இல்ல
பொங்கல், பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். போடு போடு, கத்தி கத்தி. ஏ பொங்கல் பொங்கல் சொல்றா.
ஏய் கூப்பிடுங்க பாருங்க.
ஏய் இங்க வாங்க போவாரு.
ஏ பிரணவ்
பொங்கல் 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 பொங்கல்
பொங்கல் பொங்கல் பொங்கல்
பொங்கல் பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கல் மாட்டு பொங்கல் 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 மாட்டு பொங்கல்.
போடா பாட்டில்.
டான்ஸ் பேசுறீங்க.
அது வீட்டு. ஏய் பொங்கலோ பொங்கல் சொல்றா, பொங்கலோ பொங்கல் சொல்றா.
அது ஆறிட்ட மாட்டுக்கு கொடுங்க.
சொல்லினே இரு. பொங்கலோ பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
ஏய் சொல்லுப்பா, பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா.
பொங்கலோ பொங்கல் Mattupongal.
கீழே போறா, கீழே போட்டு சாம்பிராணி இன்னும் ஒரே செடி நல்லது. இது
வாழ்க்கை பூரா பூந்து நேரு கையை வச்சு.
அந்த டப்பால கொடுத்து டப்பால வாங்கிட்டு சாம்பிராணி.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்
Mattupongal, Mattupongal. பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல்.
வச்சுட்டு வந்துக்கிறாங்க.
இது அந்த ஒரு இது ஒன்று எடுத்தாயா, ஸ்டீல் தட்டு, அது குண்டா மாதிரி அதில் போட்டு பேஞ்சு கொடுத்துரு.
ஃபேன்ல அதுலதான் போட்டு அங்க வச்சுட்டு வந்து
சூடாகுதுப்பா, ஆற வச்சுட்டு வந்துக்கிறாங்க.
இதை தான் போடணும்.
அது
அது கூட தான் போட்டுக்கிறீங்க.
இரு, எங்க போய் தண்ணி.
தூக்கத்துக்கு தான்.
ஏய்
ஏய் வாங்க எல்லாரும்.
பொங்கலோ வா வாடா.
குத்தி போதே.
போதும் இல்ல.
ஒரு இருந்தா நீ தான் உடச்சுக்கோ, நான் சாப்பிட்டேன்.
எங்க அம்மா
இந்த புடி.
சாமி எடுக்க வந்து
மணி எது எங்க?
அதாவது பாரு, அங்க மணி காணோம்.
மணி இல்லை.
மித்திகா ஓடி போய் மணி ஏத்தனடா.
மணி காணோம். ஓடு மித்தி.
அது இப்போ வந்துட்டு இருக்குது மணி.
மணி வீட்டுல போய் வீட்டுல போய் எத்தனை ஓடு.
ஏய் ரஜினி,
கபோர்ட்ல எத்தனை ஓடு ஓடு ஓடு.
உள்ள போய் எத்தனை
ஓ மித்தி ஓடுற ஓடுறா. ரெண்டு பேர் சாய், ரெண்டு பேர் போய் பூஜை ரூம்ல மணி ஏத்தனாங்கடா. ஓடுறா.
மணி எத்தனை ஓடு சாய்.
1 2 கௌதம் கம்முன்னு
ஒரு கொசு பேட்டர்னா எடுத்து வந்து அடிச்சுக்கிறேன். அந்த கொசு பேட்டரி போனால் நான் ரிப்பேர் பண்ணா வரேன்.
எவ்வளோ அடிக்கிறதுப்பா.
இல்லம்மா, காக்கா குத்தன கம்முன்னு திருப்பி கொடுக்குமா உடம்ப.
அது கனவுக்கு
சொல்லுங்க.
மணி எடுப்பாப்பா, அடிக்கலாம் நம்ம.
மித்திய சிப்ஸ் ஓரம் வை.
யாருன்னா ஒருத்தர் செட்டு எடுத்துன்னு போங்க.
வாங்க சாமிங்க.
போலி தண்ணி இதாம்மா. இதான் மாங்காயில போட்டியா?
ஏய் வா இப்படி. பிரணவுட்டி நீ எப்படி போ?
சுத்தி வா, அவ்வளோதான். சுத்தி வா.
இரு இரு இரு.
இரு, சுத்திட்டு.
அடி டங்கனு அடி, சவுண்ட் வரல.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
அம்மா கற்பூரம் கொஞ்சம் எடுத்துனாம்மா.
டேய் பாத்துடா, மணி கீழே விழுந்துற போதே.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
இரு இருமா, அதை எடுத்துன்னு வந்து கவிதா.
நீ அப்படியே பின்னாடியே அடிச்சுன்னு போ.
பாப்பா பின்னாடியே போ, ரவுண்டு போ.
பின்னாடி இப்படி இப்படி.
பாப்பா அம்மா பின்னாடி போம்மா.
மூணு பேர் வாங்க.
போங்க, அம்மா பின்னாடி போங்க.
எடுத்துருவான்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகும்.
பொலியோ பொலி சுத்துங்க சுத்துங்க.
நில்லு.
பொலியோ பொலி.
பொலியோ பொலி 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 பொலி.
பொலியோ பொலி.
வாங்க பார்ப்பா, நாய் கழிச்சுங்க போய் பார்ப்பா.
பொலியோ பொலி.
ஒரே சுத்து போதுமா?
ஓடுங்க ஓடுங்க, பின்னாடி போங்க.
மூணா?
மூணு.
ஐயோ
கருப்பூர் போட்டு.
பொலியோ பொலி. பொலியோ பொலி. சுத்து சுத்து பிரணவ், அடி அடி, மணி அடி, நான் போடா.
ஏய்
மணி அடி, மணி அடி, மணி அடி.
அடிச்சுட்டே போ, டங்க டங்கன்னு அடி.
குடு, நான் அடிக்கிறேன்.
ஆ
ஓடு ஓடு, நீ பின்னாடி ஓடு.
பொலியோ பொலி.
போய் சுத்திங்க வா.
பொலியோ பொலி சொல்லுங்க.
ஏய், போய் சுத்தினா சுத்தினா சுத்தினா.
ஓடு மாமா கூட ஓடு.
மித்திகா பொலியோ பொலி சொல்லு. ஏய் இச்சி.
காலில் விழுந்து
வராண்டா
போ போ, வராண்டால வராண்டால.
மாட்டு கும்பிட்றா.
வா வா வா.
இதோ எத்தனை எத்தனை கும்பிடுறாங்க.
டேய்
ஒரே குட்டி நீ கூட கும்பிடணும்.
ஓட ஓட ஓட.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
வா சாய், கும்பிடுவாடா. டேய் ஒண்ணு பண்ண வாடா.
வாங்க வாங்க, சாமி கும்பிடு வா.
கும்பிடுறா, தொட்டு கும்பிடுறா.
அதெல்லாம்
ஓரப்போ ஓரப்போ, கால் வச்சுக்க போகுது.
போ போ போ, கிட்ட போ, கிட்ட போ. நாங்க இல்ல தைரியமா கீழே கும்பிடு, கீழே காலை தொட்டு கும்பிடு.
கீழே தொடுறா தொடுறா, தொட்டு கும்பிடுறா.
அந்த காலை தொட்டு கும்பிடு.
கும்பிட்டு வந்துரு. நீ பயப்படுறத பார்த்தா இது பயப்படுப்பா.
இதுங்களே பயந்து
இப்படியே வந்துரு, இப்படியே வந்துரு.
தொட்டு கும்பிடு போ மித்தி போ.
வானா விட்டு ரெடியாத. அது பயந்து போய் மாட்டு மாதிரி வந்துடும்.
கீழே தொட்டு கும்பிடு, கீழே தொட்டு கும்பிடு. கும்பிட்டு கும்பிட்டு தொடச்சு கூடாது அப்படியே.
கும்பிட்டாச்சு, போதுல கற்பூரம்.
பொங்கலோ பொங்கல்.
அது ஓணுமா?
தொட்டு கும்பிடுமா.
இது சாப்பிட்றதே இல்லை, அதுதான் சாப்பிடும்.
ஓட ஓட.
அப்ப பார்ப்பா நாய் கொடு.
கும்பிடுறா, தொட்டு கும்பிடுறா.
ஓரப்போ ஓரப்போ, கால் வச்சுக்க போகுது.
போ போ போ, கிட்ட போ, கிட்ட போ. நாங்க இல்ல தைரியமா கீழே கும்பிடு, கீழே காலை தொட்டு கும்பிடு.
கீழே தொடுறா தொடுறா, தொட்டு கும்பிடுறா.
அந்த காலை தொட்டு கும்பிடு.
கும்பிட்டு வந்துரு. நீ பயப்படுறத பார்த்தா இது பயப்படுப்பா.
இதுங்களே பயந்து
இப்படியே வந்துரு, இப்படியே வந்துரு.
தொட்டு கும்பிடு போ மித்தி போ.
வானா விட்டு ரெடியாத. அது பயந்து போய் மாட்டு மாதிரி வந்துடும்.
கீழே தொட்டு கும்பிடு, கீழே தொட்டு கும்பிடு. கும்பிட்டு கும்பிட்டு தொடச்சு கூடாது அப்படியே.
கும்பிட்டாச்சு, போதுல கற்பூரம்.
பொங்கலோ பொங்கல்.
அது ஓணுமா?
தொட்டு கும்பிடுமா.
இது சாப்பிட்றதே இல்லை, அதுதான் சாப்பிடும்.
அப்ப பார்ப்பா நாய் கொடு.
வா அட
பாப்பா
போதும் போதும்.
சூடு.
முன்னாடி வா.
பாப்பா அங்கே போய் தாத்தா பாட்டி அந்த கும்பிட்டும் பாரு, அது வாழைப்பழத்தை ஓடு.
நாலு பழம்
பொண்ணு இதை.
இது எடுத்து கொடுங்க.
அப்ப நான் ஏன்
இந்தாக்கா கவிதா வா.
போப்பா போங்கப்பா
இந்தா
கவியை வாங்கி கொடு.
கொடுப்பா.
நீ போய் குடு போ.
அது பாரு, அப்போ கூட மோந்து பாரு.
கொடுக்கட்டு விடு அவங்க.
ஆஹா, மாத்திரை மாத்திரை கீத்திரை
மருந்து
ஏய், இங்க வாயா.
வச்சு குத்துட்டோமா கம்யூனிட்டி ஏற்கனவே குத்துக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, சாப்பிடாத.
கட்சி பார்க்குறா பாரு, உள்ள மாத்திரை இருக்குதா, தோல் உரிக்குது, தோல் உரி.
உரிச்சு உரிச்சு குத்துனுக்குது என்னமோ.
போயிட்டாரு.
இவன் சாப்பிட்டான் பாரு, அவனுக்கு
அது இந்த நீ கொடுப்பா கௌதம், நீ கொடு.
அவனுக்கு கொடுப்பான்.
இது ஓணுமா உனக்கு? உனக்கே ஓணுமா?
இப்படி பாருங்க ரெண்டு பேரும்.
இந்தா நீ கொடு.
என்னத்துக்குமா நீ மாடு
இந்தா பிரணவ் நீ கொடு. இந்தாடா.
குர்ரா குர்ரா.
சாப்பிடாது.
சூடாகுதா?
மாடு
சாப்பிட்றா
அது கற்பூரம்
மூந்து பார்த்து நக்குச்சுன்னா
குடுறா. கழுவி எடுத்துட்டு வா.
ஆறுமா, அது ஆட்டம் சோறு ஆறி போச்சா?
ஆறி விட்டுக்கும் நல்லா.
சோப்பு மாடு தான் குத்துது. கருப்பு அது
அதான்
இதெல்லாம் எது குத்துறது இல்லைம்மா,
குத்துறது இல்ல, இதுதான் குத்துதே.
நீ எதுவும்
அது மிரள்றது அப்படி குத்துறது.
ஒரே வேகம் அப்படியே வருது.
அப்படியே லப்புக்குன்னு வருது
சாணி
அவரு நீ
இது.
எடுத்துட்டா ஒரே வேகம் வந்து எகிரிட்டு போகுது.
அம்மா வடை தாண்டி துணுச்சு, வடை தான் துணுதுமா இது.
அதுல வச்சிருக்க மாட்டாங்க.
போ காரம்.
நீ குத்தா வாங்கல, அது நீ மருந்து குத்துருவ நீ.
இந்தா.
பாலெல்லாம் ஊத்தல.
ஏய் இதுடா குடு, சாப்பிட்றானுங்க.
டேய் நீ வந்துரு தூரம் பிரணவ.
அந்த சோறு எடு.
குடு, ஆப்பட்டு கொடு.
ஒரே ஒன்று கொடு.
இது பாரு, அப்பா கையில் வந்து சாப்பிட்றான்.
என் கையை போகணுமா உனக்கு?
வடை சாப்பிடாதடா.
டேய் வாடா.
சாப்பிடு, எல்லாம் சாப்பிடு.
இந்த இதில் வச்சு கொடு.
இந்தா, அது ரொம்ப இதுவாகுது அது.
அது
இந்தாப்பா.
அது சாப்பாடு எடுத்து.
வா. யாரும் பிடிக்கல, வா.
டேய் பிரணவே, வாடா.
எப்படா?
கொண்டாந்து.
ம்.